திருகோணமலை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
தூக்கில் தொங்கிய நிலையில் கைதியின் சடலம் நேற்றிரவு 7:30 மணியளவில் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்பலகாமம் தெலுங்கு நகர் தொகுதியைச் சேர்ந்த ஒருவரே சிறைக்குள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக திருகோணமலை பிரதேசத்திற்கு பொறுப்பான போலீஸ் உயரதிகாரி ஒருவர் கூறினார். இந்த கைதியின் சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பிரேத பரிசோதனை இன்று மேற்கொள்ளப்படவுள்ளது.
அவர் ஜெயிலில் தான் இருந்தார். ஜெயிலில் இருந்து அவர் அடித்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க மூளை கொஞ்சம் அப்செட்டாக இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பாஞ்சு போனார், தப்பிச்சு போனார். மறுபடியும் பிடிச்சி அவர் அடிச்சிருக்காங்க. அடித்ததுக்கு பிறகு எங்களுக்கு நேற்று இரவு 10 மணி இருக்கும் சொல்றாங்க தூக்கு போட்டு செத்துட்டாருன்னு. ஆனா அவர் செத்தது வந்து ஒரு சின்ன பேண்ட்ல இருக்கிற ஜம்பர்ல இருக்கிற ஒரு நாடா கயிறுல, அந்த நாடா கயிறு கட்டி ஒரு பக்கெட்ல ஏறி தான் செத்து இருக்காருன்னு சொல்றாங்க. ஒரு சின்ன ஆணியும் அந்த கயிறு துணும் பக்கெட்டை தான் காட்டியிருக்காங்க. அப்ப அதுல சாகக்கூடிய ஆள் இல்ல. எங்களுக்கு அதுல சந்தேகமா இருக்குது.
சிறைக்குள் கைதி உயிரிழந்தமை தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருகோணமலை துறைமுக போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.